அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே ஆரம்பமாகக்கூடிய வைகாசி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த திதியில நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு என்ன என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வளர்பிறை பஞ்சமி திதியானது இரண்டு நாட்கள், அதாவது இன்னைக்கு மாலை நேரத்தில் ஆறு மணியிலிருந்து ஆரம்பித்து நாளை மாலை ஐந்து பதினேழு மணி வரை இருக்கிறது. அதனால திங்கட்கிழமை மாலையில் ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை மாலை அஞ்சு பதினேழு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் வராகி அன்னையை வழிபடுவதற்கு உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இன்று இரவு வழிபாடு செய்பவர்கள் செய்யலாம், அல்லது நாளை காலை நான் பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அல்லது நாளை இரவு கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. ஏன்னா நாளைக்கு முழுவதும் நம்ம பஞ்சமி திதின்னு தான் கணக்கில் எடுத்துப்போம். சூரிய உதயத்தின் போது என்ன திதியோ அதுவே அந்த நாள் முழுவதும் இருக்கக்கூடிய திதி அப்படின்னு தான் நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அதையும் நீங்கள் செய்யலாம். இப்போது செவ்வாய்க்கிழமையில இது வந்து பிரதானமாக இந்த பஞ்சமி வருவதனால இதனை வந்து நம்ம ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னும் நம்ம அழைக்கலாம். ஆமாங்க, இந்த வளர்பிறை செவ்வாயில வரக்கூடிய இந்த பஞ்சமி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. முக்கியமாக நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு இந்த பஞ்சமியை நம்ம யாருமே தவற விடக்கூடாது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகர் வழிபாட்டில் நம்ம அந்த செவ்வாய் கிரகம் அவர் தான் வந்து பூமிக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுவார். அதனால நம்ம பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொந்த வீடு வேணும், சொந்த இடம் வாங்கணும், இல்லை வீடு பாதியிலே கட்டி நிற்கிது, மேலே இன்னும் எங்களால் எழுப்ப முடியல, இல்லை சொந்த வீடு இருக்குது அங்கே போய் எங்களால் வாழ முடியல அப்படிங்கிற நிலம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த செவ்வாய்க்கிழமையை நம்ம தவற விடக்கூடாது. அதிலும் வாராகி அம்மனை, வாராக ரூபம் வந்து பெருமாள் எதற்கு எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி பந்தே காணாம போயிடுத்து. அது ஜலசமுத்திரத்துல மூழ்கி இருந்த போது வராக ரூபம் எடுத்து அதை வந்து கண்டுபிடித்து தன்னுடைய மூக்கின் நுனியில் அந்த பூமி பந்தை வைத்து வெளியே வந்தார். அந்த பன்றியோட குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் அதோட தலை வந்து பூமியை நோக்கி தான் இருக்கும் எப்பொழுதுமே. ஆனால் இந்த வராக ரூபத்துல அந்த வராக பெருமான் நீங்க பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி பூமியை வந்து தன்னுடைய மூக்கில் வச்சு அதை வந்து மேல் நோக்கி வச்சு எடுத்துட்டு வருவார். அதனால தான் இந்த நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே நம்ம வராக அவதார ரூபத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுவையும் வழிபடலாம், வராகியையும் நம்ம வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகை வகைகளை நம்ம வந்து வராகிக்கு உணவாக தரோம். அதுவும் அந்த காட்டு பன்றி அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கு ரொம்ப பிடிச்சது வந்து பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் தான். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இது எல்லாமே வந்து வாராகி அன்னைக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களாக நம்ம வைக்கலாம். இப்போது நாளைக்கு நாளைக்கோ அல்லது இன்று இரவு நான் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் வந்து இன்றைக்கி செய்கிறவங்களா இருந்தால் இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. அப்படி இல்லை இன்றைக்கி எனக்கு ச சரி வராது அப்படின்னா நீங்கள் நாளைக்கு தலை குளிச்சுட்டு அசைவம் எதுவும் சாப்பிடாம சுத்தபத்தமாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த தீபம் நீங்கள் ஏற்றுவதால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும்தான் தீருமா அப்படின்னு கிடையாது. அனைத்து வகையான பிரச்சனைகளும் நீங்கி உங்களுடைய கடன் பிரச்சனை முதற்கொண்டு அனைத்தும் நீங்கி விடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்கும தீபம் தாங்க நம்ம ஏற்ற போகிறோம். இது வந்து வாராகி அன்னைக்கு ரொம்பவும் பிடித்தமான தீபம். இதை வந்து நீங்கள் வளர்ப்பிறை பஞ்சமிலையும் ஏற்றலாம், தேய்பிறை பஞ்சமிலையும் ஏற்றலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. வளர்ப்பிறை பஞ்சமியில் உங்களுக்கு என்னெல்லாம் வளரணும், வீடு, செல்வம், ஆரோக்கியம், உறவு, பசங்க நல்லா படிக்கணும், இதை மாதிரியான வளர வேண்டியதுக்கு நீங்கள் இதை வேண்டிக்கிட்டு ஏற்றலாம். தேய்பிறை பஞ்சமியில் எதெல்லாம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய நோய் போகணும், கடன் போகணும், வறுமை போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை வேண்டிக்கிட்டு ஏற்றலாம். இந்த குங்கும தீபத்தை ஏற்றி நம்ம வாராகி கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது வாராகியால் அதை மறுக்க முடியாது. வாராகி அம்மாவால் நிச்சயமாக அதை மறுக்க முடியாது. நமக்கு நாம் கேட்ட கோரிக்கையை அவங்க நிறைவேற்றியே தருவாங்க. ஆனால் நம்முடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கணும். அநியாயமான கோரிக்கைகள், நடக்க சாத்தியமே இல்லாத கோரிக்கைகளை நம்ம வந்து வாராகி அம்மா கிட்ட கேட்டுட்டு எனக்கு இது நான் வேண்டனா நடக்கலை அப்படின்னு அம்மாவை குறை சொல்லக்கூடாது. நமக்கு அது சாத்தியம் இருக்குது, ஆனால் எனக்கு கையில் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். இந்த குங்கும தீபத்தை ஏற்ற வேண்டிய நேரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே ஏற்றலாம். அதாவது இன்னைக்கு திங்கட்கிழமை பத்தாம் தேதி அன்னைக்கு ஏற்றலாம், அல்லது பதினொன்றாம் தேதி காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை நாளைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுடைய பூஜை அறையில் இதை ஏற்றணும். இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், தட்டு இருந்தால் தான் இந்த மாதிரியான தீபங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்கும் ஏற்றுவதற்கு. வெற்றிலை தீபமாகட்டும் அல்லது இந்த தீபமாகட்டும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் வீட்டில் படம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு குங்குமத்தை ஐந்து இடங்களில் வச்சுடுங்க. இதற்கு மேலே தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். ஜஸ்ட்டு இவ்வளோ குங்குமம் வச்சிங்கனாலே போதும். ஐந்து இடங்களில் குங்குமம் வச்சிடுங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு. வாராகி அன்னைக்கும் உரியது செவ்வாழை, செவ்வரளி சிகப்பு. அதனால் இந்த குங்குமத்தை வச்சுட்டு இதற்கு மேலே நம்ம தீபங்கள் எல்லாம் வந்து ஏற்றி உங்களுக்கு கையில் என்ன பூ கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் நடுவில் வச்சுட்டு வாராகி அன்னைக்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை மனமாற கேளுங்க.
இப்போ வந்து நம்ம ரொம்ப அழகாக தீபங்களை ஐந்து தீபங்களை ஏற்றி வச்சுருக்கிறோம். நடுவில் எனக்கு ரோஜா பூ இருந்தது, நான் அதை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ நீங்கள் அதை வைங்க. இந்த மாதிரி சிகப்பு நிறத்தில் உள்ள பூக்களை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சிட்டிங்கனாலே, நீங்கள் வாராகி எண்ணெயை மனதார வேண்டி அவங்கள கூப்பிட்டீங்கனாலே அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு மட்டும் நம்பிக்கை இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்க யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, எனக்கு வீ எங்கள் வீட்டுக்காரருக்கே நான் வாராகியை வழிபடுவது பிடிக்கலை அப்படின்ட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் மானசீகமாக நம்புறீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் வாராகியை அழைச்சு உங்களுடைய கோரிக்கையை அவங்க கிட்ட சொல்லுங்கள், நிச்சயமாக அவங்க நிறைவேற்றுவாங்க. இப்போ நான் வந்து பழைய விளக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் டெமோக்காக. நீங்கள் நாளைக்கு ப யூஸ் பண்ணும்போது ஏற்கனவே பயன்படுத்தியதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அஞ்சு இடத்துல குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே தீபம் ஏற்றுங்க. இந்த தீப வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் குடிப்பதற்கு ஒன்று, சாப்பிடுவதற்கு ஒன்று, ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அப்படிங்கிறத வாராகி அன்னைக்கு வைக்கணும். ஏன்னா உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டதால் அம்மா உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் தண்ணீர், அதுக்கு பக்கத்தில் மாதுளம்பழமோ அல்லது சர்க்கரை வள்ளி கிழங்கோ அல்லது மரவள்ளி கிழங்கோ அல்லது நிலக்கடலையோ எள்ளுருண்டையோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் அம்மாவை வழிபடணும். தண்ணீர் வைக்கலாம், பானகம் வைக்கலாம், அல்லது பால் வந்து வைக்கலாம். பாலில் வந்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் அதெல்லாம் தட்டி போட்டு நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதும். நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நீங்கள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்களே வந்து இதை குளிர்விச்சிடலாம். இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் மந்திரம் சொல்லணுமா இல்லை அர்ச்சனை பண்ணணுமா அப்படின்லாம் எதுவுமே அவசியம் கிடையாது. இந்த ஒரு தீபத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நிச்சயம் நீங்கள் என்ன கோரிக்கை நாளைக்கு வைக்கிறீங்களோ அது வந்து நிறைவேறுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த தீபத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய குங்குமத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம நெற்றியில் இட்டுக்கொள்ள, மாங்கல்யத்தில் இட்டுக்கொள்வதற்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அது எண்ணெயோடு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை தனியாக எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து வைங்க. இல்லை ஒரு சின்ன பாக்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் அதை போட்டு வச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது கீழவே ஜாயின் பட்டன் அப்படின்னு இருக்கும், ஜாயின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே அது சில கேள்விகள்லாம் கேட்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுடைய சேனலோட மெம்பர்ஸாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.